இந்த பில்லு கொண்டு எங்கேருந்து தான் உசுறு வருதுன்னு தெரியல. இப்போ
ஏன்
பயிர் இருக்கு, நையா நட்டம், பில்லு இருக்கு, நல்லா ஹெல்த்தியாக எம்மா ஆரோக்கியமாக இருக்கு.
ஆமாம், புல்லு தான் நல்லா சுதாரிப்பாக இருக்கு. ஆமாம்,
பத்தியா? கருங்கருங்கருன்னு
உனக்கு எப்படி இருக்கோ அதே மாதிரி பில்லுக்கு இருக்கு.
நல்லா பாசி பச்சை கலரில் இருக்கு கோரை. அதுக்கெல்லாம் சாவு இல்லை. ஊரில் எம்மா நல்லவங்க சாவுறாங்க. இந்த பில்லு சாவ மாட்டேங்குது. நம்மளால குனிஞ்சிட்டு மாட்டோம்ல, குந்திட்டு மாட்டோம்ல.
அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
மறந்துட்டேன், வீடியோ எடுத்து சொன்னதே மறந்துட்டேன்.
நல்லா இருக்கும்.
நான் மட்டும் கதை பேசிட்டு இருக்கேன்.
ஷாம்பு ஊத்துறோம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
சாப்பிட்டீங்களா?
இன்வாலி
தக்காளி தர வாய முறி.
ஏய்
லைட்டாக ஒரு செகண்டில் வர்ற இடத்துல போய் இன்ஸ்டாட்டு போய் அந்த ஒரு செகண்டு வர்றதை கட் பண்ணி கட் பண்ணி போடு.
ம் ம்
நானே அன்றைக்கி கோயிலில் பாரு, எனக்கு 11 செகண்டு தான் நான் போட்டிருப்பேன் அந்த வீடியோவை. 8 செகண்டு கட் பண்ணிட்டேன். அழுத்து
அழுத்துட்டேன்.
எப்போ அழுத்துனேன்?
14 வந்துருச்சு.
உங்கள்கிட்ட வீடியோ எடுக்க சொல்லி நாங்கள் படுற பாடு மாங்கட்டு போகுது.
எதுக்கு நீங்க எதுக்கு சொல்றீங்க?
சொந்தங்களே எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து நேற்று வந்து சாமந்தி செடிக்கு செண்டுகா பூக்கு களை வெட்டணும்.
மானகட்ட மாதிரி
இன்னைக்கு வந்து கோழி கொண்ட பாருங்க, சூப்பராக வந்துச்சு.
இன்னைக்கு கோழி கண்ட பூவுக்கு, கோழி கண்ட செடிக்கு வெட்டுறோம்.
அதுக்கிட்டே பூவே வந்துச்சு. அதுலலாம் ஒரு ஒரு பூவே வந்துச்சு.
கோழி கண்ட செடிக்கு களை வெட்டுறோம். பில்லு பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு.
பில்லு வெட்டின இடத்தையும் பாருங்க, வெட்டாத இடத்தையும் பாருங்க.
வெட்டாத பாருங்க, வெட்டினது எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. வெட்டாது எப்படி இருக்கு பாருங்க.
உம்மா பில்லுல அந்த கோழி கொண்டே மறைஞ்சிட மாட்டேங்குது. இந்த
தலையை வலிக்குது நண்பர்களே, ஆனாலும் வேலை செஞ்சு தான் அவனும் வெட்டிக்கிட்டு இருக்கோம் களை நாங்கள்.
வேர்க்க வேர்க்க தான் தலைவலி அதிகமாக வரும்.
சரிங்க நம்புறீங்களே, போதும் நம்புறீங்களே.
வேர்த்து தண்ணி ஓடுது அப்படி. ஆடாடாடாடாடா, சில்லறை செட்டெல்லாம் ஏக்கா இழுத்துட்டு வந்த?
அடாடாடாடாடாடா.
அப்புறம் நேத்தி நம்ம வீடியோ ஒருத்தவங்க பார்த்துட்டு கமெண்ட் பண்ணியிருக்காங்க, நீங்கள் இது இந்த வீடியோக்காக தான் போய் வேலை செய்கிறீங்க அப்படின்னு சொல்லி. இதெல்லாம் உங்களுக்கு அடுக்குமா? இதெல்லாம் அடுக்குமா?
இது இது இல்லை நண்பர்களே, இதை பாருங்க. இது கொள்ளையா தெரியலையே, இது பில்லா தெரியலையே, நாங்கள் களை வெட்டுறதும் வெட்டுறதா தெரியலையா?
நாங்கள் இருங்க, நாங்கள் விவசாயம் பண்ணுறோன்னு பேருக்கு போய் எல்லாம் சீவி சிங்கரிச்சிட்டு மினுக்கிட்டு அப்படியே வரப்பில் நின்றுட்டு இப்படி கொல்லை தோட்டத்தை காட்டிவிட்டு இது இது காய்ச்சிருக்கு, இது காய்ச்சிருக்கு, இது காய்ச்சிருக்குங்கிறாங்க. அதுக்கு லைக்கு அல்லு அல்லுன்னு அள்ளுது. அது லட்சக்கணக்கில் வீசுது. நாங்கள் இங்கே தலைச்சி அது மூஞ்சி கூட விழாது. இந்த மணி வெயிலில் வந்துட்டு களா வெட்டிகிட்டு இருக்கோம். எங்கள் வீட்டுக்குள்ளே என் தம்பி விவசாயம் பண்ணுறான். நாங்கள் வந்து அவனுக்கு உதவி செய்கிறோம். வெட்டி கொடுத்துட்டு தான் அந்த வீடியோ எடுக்கிறோம். சும்மா வந்து ஆக்ஷன் பண்ணிட்டுலாம் போகல.
இதை பாருங்க, நம்ம இதெல்லாம் வெட்டி அங்கேருந்து வெட்டி தானே இவ்வளோ தூரம் வந்துருக்குறோம்.
இதுக்கு ஆக்ஷன் பண்ணுனா ஒரு பாத்தி வெட்டுறாங்களா?
வெட்டுறாங்களா? இவ்வளோ தூரமாக வெட்டிட்டு வந்துருவோம். இவ்வளோ தூரம் வெட்டிருக்கோம். இது ஃபுல்லாக வெட்டிடுவோம் நாங்கள். இப்போ இந்த ரெண்டு பாத்தி வெட்டிட்டு தான் போவோம்.
அது எங்களுக்கு நீங்கள் வீடியோ பார்க்கலனாலும் பரவாயில்ல, லைக் போடலனாலும் பரவாயில்ல, ஆனால் செஞ்ச வேலையை செய்யலைங்க ஆக்ஷனுங்கிறீங்க பாரு, மனசு ரொம்ப வலிக்குது நண்பர்களே. சிரிக்காதாடி.
நீங்க சொல்லிட்டா எனக்கும் சிரிப்பு வரும்.
நான் எங்கே சிரிச்சேன்? நான் அழுகுறேன்.
இல்ல நீ சிரிச்சின.
வீடியோக்காக நடிக்கிறோங்கிறீங்க, நடித்தா என்ன வரப்போகுது அது சொல்லுங்க முதல்ல.
அதை ஃபர்ஸ்ட் சொல்லுங்க, அப்புறமா எல்லாமே சொல்லிக்கிறோம்.
நாங்கள் உண்மையான உழைப்பை காட்டணுன்னு தான் இப்படி கஷ்டப்பட்டு இந்த மண்ணில் வேர்வை சிந்தி உழைக்கிறோம். இல்லைன்னா எவத்தியா நின்று ஒரு பாட்டுக்கு ரீல்ஸை போட்டுட்டு போயிட்டே இருக்கலாம்.
இங்கே பாருங்க, இம்மா புல்லு இருக்குங்க.
நவரு மேடம்.
ஐயோ கடவுளை,
ஐயோ
வேலை தான் நண்பர்களை செஞ்சு போடுறோம் நாங்கள்.
உலகத்துல உண்மைக்கு நான் காயம் வச்சு நியாயமே இல்லை, நியாயத்துக்கு வேலையே இல்லை, மதிப்பே இல்லை. வீட்டுக்கு எனக்கு விட விட நீ ஏன்டி அங்கே வேணுமா எலிக்கிற பிள்ளைக்கு சவுண்ட் விட்டு கிடக்குற?
கைய
எல்லாரும் சாப்பிட்டாச்சா? நம்ம சொந்தங்கள்லாம் அன்றைக்கி சொந்தங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு நண்பர்களே சொல்லுங்கள். நம்ம லாங் வீடியோலாம் பாருங்கள் நண்பர்களே. கஷ்டப்படுற விவசாயிக்கு சப்போர்ட் பண்ணுங்க. லாங் வீடியோலாம் பாருங்கள். லைவ் போட்டால் ஒண்டி வராதீங்க, வர்றீங்க, லாங் வீடியோலாம் பார்க்க மாட்டேங்கிறீங்க. அது ஒன்றும் இல்லை, ஒரு ஆன் பண்ணி ஒரு நிமிஷம் பார்த்துட்டு ஒரு லைக்கையாவது போட்டுருப்பாங்க.
அம்மா வெட்டது எனக்கு வரல, எனக்கு கையால பிடிக்கிறதா நான் வருது.
அந்த அந்தாண்ட பேசி வீடியோலுமே என் ட்ரெஸ்ஸு சரியாக இருக்காதுன்னு நினைக்கிறேன். போ,
ஏன் எத்தனை நிமிஷம்?
4
4 தான் வந்திருக்கேன்.
இல்லை 10
அதுலேயே இருந்தோன்னா 10.
போயேன். கையை வலிக்க வலிக்க எங்கே எடுத்துட்டு இருக்கான்னு நம்ப.
ஆமாம், கை வலிக்க வலிக்க பெரிய இந்த 5 நிமிஷம் வீடியோ எடுத்து எடுத்துட்டு நாங்கள் இந்த அஞ்சாங்க அவள்கிட்ட வீடியோ எடுக்கிறதுக்கு
அஜிசுடா எல்லாத்துலையும் இரு.
கொஞ்சம் பின்னாடி வந்து நின்னுக்கடா.
மழக்கம் வேற வருது. ஆடுகிடியா
இந்த களை வெட்டு நல்லா இருக்கு. களை வெட்ட நல்லா ஈஸியாக நல்லா இருக்கு நண்பர்களே.
ஆசையாக இருக்குக்கா,
ஆசையாக இருக்கு. நல்லா பதமாக இருக்கு. இந்த பதத்தில் வெட்டினா நல்லா வெட்டலாம்.
ஆசையாக இருக்கு வெட்ட.
எங்களுக்கு எனக்கும் ஆசையா இருக்கு வெட்ட. நானும் வந்து வெட்டுட்டா.
வாயாடி.
நாங்களாம் களை வெட்டுறதை வந்து ரசித்து வெட்டுவோம் நண்பர்களே, பிடிச்சி வெட்டுவோம்.
நாங்களும் கலாட்டை வந்து ரசிச்சு வெட்டுவோம்.
நான்லாம் நிறைய கொள்ளையில் போய் கலாட்டிருக்கோம் 10 ரூபா காசுக்கு.
நம்மள
அப்போ வந்து அப்படியே 2 மணி சொச்சம் 2:30 ஆனாதான் இந்த கொள்ளைக்காரன் மனசு வந்து விடுவான். அதுக்கே திட்டுவான் போகக்கூடாதுன்னு. 10 ரூபா காசுக்கு. இன்னைக்கு 200 ரூபா காசுக்கு எங்கள் கொள்ளையில் அந்த 1.5 தாண்டிச்சுன்னா அப்படியே வச்சுட்டு போயிடுது.
நான் 10 ரூபா காசு களை வெட்டி, நான் சின்ன பிள்ளை 8வதுலேயே களை வெட்ட போனேன். அந்த கொள்ளைக்காரன் என் மேனையை வந்து அரை மணி நேரத்துக்கு ஒருக்க பின்னாடி இப்படி இப்படி நெண்டி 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 பார்ப்பாரு. நான் வெட்ட தெரியாத பில்லு மேலே மண்ணள்ளி போட்டு போகிறேன்னா என்னன்னு. என்ன பண்ணுறது, அதெல்லாம் ஒரு நேரம். ஏன் முடியல, மூச்சு வாங்குது, உடம்பு சரியில்லை நண்பர்களே. 2 நாளாக என் லைவ் வந்தவங்க எல்லாருக்குமே தெரியும். ஊசி மந்திரை போட்டுட்டு இருக்கிறேன், ஒன்றும் முடியல. அக்கா வந்ததுனால தான் இதையும் நான் வெட்டுறதுக்கு வந்தேன், இல்லை நான் வந்தே இருக்க மாட்டேன்.
களை வெட்டுறது நல்லா ஈஸியாக இருக்குது, ஆசையாக இருக்குது.
அதுவும் அந்தி நேரத்தில் வேலை செய்ய தான் நல்லாயிருக்கும், சாயங்கால நேரத்தில் தான் வேலை செய்ய நல்லா இருக்கும்.
ம்
எது இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே. ஆ எடுங்க,
எடுத்துட்டோம்.
எடுக்கிறீங்க.
எப்போ அழுத்துனீங்க? முன்னே அழுத்திருப்பீங்க. இதுவும்
இப்போதான் எடுத்தோம்.
கூலிக்கு அப்போல்லாம் வெட்ட போனால் சோறு கூட எடுத்துகிட்டு போக மாட்டோம், மயக்கம் வந்துடும், ஊட்ட வந்துருவீங்க கிட்ட இல்லைக்கா.
ஆமாம், தண்ணி கூட சில நேரத்தில் கிடைக்காது.
எனக்கெல்லாம் அந்த 12 மணியாக இருக்கு எனக்கு தாங்கும். அந்த 12 மணிக்கு மேலே அப்படியே சுயட்டு பச்சை புள்ள தானே, 9 8வது 9வது தான் படிக்கிற வயசு.
ஆமாம், வேலை நிறையா செய்வோம் நாங்கள். ஆனால் பயந்துக்கிட்டே செய்வோம் நாங்கள். பயந்து செய்தால் நிறைய வேலை செய்வோம். பெரியவங்களை விட நம்ம தான் வேலை செய்வோம் தெரியுமா?
அந்த கல்யாணம் ஆகி பிள்ளை பெற்றவங்களாம் வராங்கல்ல, அவங்களாம் எங்களை விட்டு மிந்தி வெட்டுவாங்க. அவங்க மனையை விடாத அவங்க கூடயே வெட்டணுன்ட்டு நிமிந்து நிமிந்து குனிஞ்சு குனிஞ்சு அப்படி கஷ்டப்பட்டு வெட்டுவான்.
ம் வெட்டணுன்ட்டு. ஆமாம், அவசரம் அவசரமாக வெட்டுறது. ஆமாம்,
அதெல்லாம் ஒரு காலம். ஐயோ கடவுள் தான் தோணை.
கூலி வேலைக்கெல்லாம் நானும் போயிருக்கிறேன். அது இப்போல்லாம் டயர்டாகாமல் இருக்கிறதுக்கு டீ வடை, டீ வடை அப்போல்லாம் எதுவுமே கிடையாது.
இப்போ வந்து 11 மணிக்கு டீ வடை, 9 மணிக்கு தான் வருதுவோ. அங்கே கொள்ளைய வந்து குந்திட்டு 10 மணிக்கு சோறு திங்கிறேன்னு 10 நிமிஷம் உட்காந்துருக்குவோ, கால் மணி நேரம் உட்காந்துருக்குவோ.
வருதுவோ. ஆமாம்,
அப்புறம் டீ வடைக்கு 1/4 மணி நேரம்.
டீ வடைக்கு 10 நிமிஷம்.
ஐயோ கடவுளே.
அப்போல்லாம் எதுவுமே இல்லை, உழைப்பு அதிகம். இப்போ உழைப்பு அதிகம் இல்லை வனிதா.
அதுவும் ஒரு 2 வடை ஒரு டீ ஒரு சாப்பாட்டுக்கு சமம். அது
இப்போ வந்து சம்பளம் அதிகம், உழைப்பு கம்மி. அப்போ உழைப்பு அதிகம், இப்போ சம்பளம் கம்மி அப்போல்லாம்.
உழைப்பு கம்மி.
அப்போ அதனால தான் விவசாயம் நல்லா செழிப்பாக இருந்தது. இப்போ விவசாயம் செழிக்கல.
அதனால தான் விவசாயம் நல்லா இருந்தது, விவசாயிங்க சம்பாரிச்சாங்க.
இப்போ சம்பாரிச்சாங்க. இப்போ விவசாயம் நஷ்டப்படுறதுக்கு காரணமே இதான்.
இப்போ கொலா வெட்ட வர சனங்கள்கிட்ட நாங்கள் வெட்டி கடன் வாங்குறோம்.
ஆமாம், இப்போ விவசாயிகள் நஷ்டப்படுறதுக்கு காரணம் இது எல்லாமே ஒன்று.
அதுதான்.
ஆடாத.
2 கலாட்டி எடுத்து அந்தாண்ட போடு, முடிக்க முடியாது பிறகு எட்டிடுச்சு, ரொம்ப தூரம் வெட்ட முடியாதுல்ல. ஆசையாக இருக்குது வெட்டணுன்னு, நமக்கு முடியல, உடம்பு ஒத்து வைக்கல. சரி ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் V. Ajay Son of vanitha YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கவிநிலாஸ் அக்கா சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய வீடியோவில் வந்து அந்த அக்கா சேனல் சொல்லுங்க சொல்லுங்கிறாங்க. நான் 3 4 5 வீடியோவில் ஒருத்தர் தான் கமெண்ட் பண்ணியிருக்காரு. அவருக்கு நான் ரிப்ளை பண்ணிட்டேன் கவிதாசுன்னு. அதை அவர் பார்க்குறதே இல்லையாட்டுக்கு மறுபடியும் மறுபடியும் எனக்கு போட்டுகிட்டே தான் இருக்காரு. நான் போடுற புது வீடியோவிலலாம் நான் ரிப்ளை பண்ணுற இதை பார்க்கவே இல்லை அவங்க. நான் என்ன பண்ணுறது?
ஆமாம் நண்பர்களே, இந்த வீடியோ 2 சேனல்லையும் வரும்.
2 சேனல் வெறும் கவிதாஸ் சேனல்.
பாருங்க, கவிதாஸ் சேனலு சப்போர்ட் பண்ணுங்க, என் வீடியோ பாருங்க, எனக்கு ஆதரவு தாங்க.
V. Ajay Son of vanitha சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ ரெண்டு சேனலையும் வரும் பாருங்கள். நாங்கள் வேலை தான் செஞ்சோம் போடுறோம், உட்காந்துட்டு வேலை வீடியோ போடல. எங்களுக்கு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் விவசாய சேனலுக்கு. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய் நண்பர்களே.